ஆமாம், சரியாக கவனிக்காட்டி என்ன பண்ணுவாங்க? கூப்பிட்டு வச்சு ஆராதிப்பாங்களா? இப்படி தான் வந்து தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சில பேர் பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் யார்? அவங்கெல்லாம் யார் அப்படின்னு கேட்டால், ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா உடனே அவனை வந்து தூக்கில் போடு தூக்கில் போடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கூட்டம் தான். இவ்வளோ பேசுகிறீங்களே, மருத்துவர் வந்து இவ்வளோ கண்டிப்பாக நடந்துக்கிறாரு, இவ்வளோ கடுகடுன்னு இருக்கிறாரு. கொரோனா காலத்தில் யார் வந்து சிகிச்சை கொடுத்தது? எல்லா பிரைவேட் நிறுவனங்கள்லாம் மூடிட்டு ஓடுறானே, அங்கே வந்துட்டு பரவாயில்ல, என் உயிர் போனால் கூட பரவாயில்ல, ஆனால் கொரோனா நோயாளிகளை எல்லாம் நான் பாதுகாக்கணும் அப்படின்னு களத்தில் நின்னது யாரு? அரசு மருத்துவனுடைய மருத்துவர்கள் தானே. அதை நீங்கள் தப்பாக பேசுவீங்களா? பாதிக்கப்பட்டவர்களுக்காக பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது ஏற்புடையது. ஆனால் இவங்க அதை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அது ரொம்ப மலிவான ஒரு அரசியல். திமுக தான் அந்த பையன் கையில் வந்து விக்னேஷ் கையில் அந்த கத்தியை கொடுத்து அமிச்சுது அப்படின்னு சொன்னால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இன்னைக்கு எத்தனை மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டினுடைய அரசு மருத்துவமனைகளில் வந்து சிகிச்சை பெற்று போய் நல்லா இருக்கிறாங்க அப்படின்றதையெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இதை எதையுமே பார்க்காம சாதாரணமாக சொல்லுவாங்க, இந்த வெட்டியானுக்கு வந்து எங்கேயாவது வந்து விழுந்துடாதா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க அதை வச்சு தான் வாழ்வாதாரம் அப்படின்னு இருக்கு. இப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துட்டா நம்ம வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு பிரபலமாயிட மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அறிக்கை கொடுங்க, எப்படி
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம். நேற்று கிண்டி கலைஞர் மருத்துவமனையில் பாலாஜி என்கிற மருத்துவர் விக்னேஷ் என்ற நபர் கத்தியால் குத்தினார். பல்வேறு விமர்சனங்கள் வந்துச்சு. சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணலை அப்படின்னு அவருடைய தாயார்லாம் பேட்டி கொடுத்தாலும் நம்ம பார்த்தோம். இந்த மருத்துவர் மீதான கத்தி குத்த எதிர்கட்சிகள் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க. மருத்துவர்களும் போராடுறாங்க. நாளை முதல் பணி தொடரப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மருத்துவரும் நேரலையில் வந்து நான் நல்லா தான் இருக்கேன், என்னுடைய உடல்நிலை இப்போ பரவாயில்ல அப்படின்னு தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்குறத நம்ம பார்க்குறோம். விஜய் அவர்கள் கூட அரசு ஊழியர்கள், வியாபாரிகள் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து நடந்திருக்க கூடாது. ஒரு மருத்துவர், அதுவும் உயிர் காக்கக்கூடிய ஒரு மருத்துவர், அதுலேயும் புற்றுநோய்க்கு சிகிச்சை கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவர், அவரை இந்த அளவுக்கு தாக்கி இருக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய கண்டனத்துக்கு உரியது. ஒரு மருத்துவருக்கே இந்த அளவுக்கு தான் பாதுகாப்பு அப்படின்னு சொன்னால் சாமானியனுக்கு என்ன? தெருவோரங்களில் சாலை ஓரங்களில் வசிக்கக்கூடிய மக்களினுடைய நிலை என்ன அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி நமக்கு முன்னாடி வந்து நிற்குது. அதனால் இப்போ இவங்க பேசுறது எல்லாமே அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்காக பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது ஏற்புடையது. ஆனால் இவங்க அதை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அது ரொம்ப மலிவான ஒரு அரசியல்.
இதனால தான் திமுக ஆட்சியில் தான் வந்து இந்த மாதிரி நடக்குது, திமுக தான் வந்து இதற்கு காரணமாக இருக்குது, இன்னும் கேட்டால் திமுக தான் அந்த பையன் கையில் வந்து விக்னேஷ் கையில் அந்த கத்தியை கொடுத்து அமிச்சுது அப்படின்னு சொன்னால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அப்படி வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது உண்மையிலேயே ஒரு மாநிலத்தினுடைய சட்ட ஒழுங்கு அப்படின்றது கெட்டு இருக்கு அப்படின்றதுக்கு வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் யாரெல்லாம் காரணம், இதுக்கு எந்த மாதிரியான சூழலில் தள்ளப்பட்டிருக்கிறாங்க, இதை வந்து நம்ம வெறும்னே அரசியலாக மட்டும் பார்க்க வேண்டிய பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது தப்பாக தான் போயிடும். எப்படி வந்து மருத்துவர் பாலாஜி அவர்களுக்கு நம்ம குரல் கொடுக்குறோமோ அந்த மாதிரி அந்த விக்னேஷ் அப்படின்ற அந்த பையனை கூட பார்த்தீங்கன்னா அவன் ஏதோ ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு
சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அம்மாவுக்கு.
அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கு தெரியலை. இப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, தன்னுடைய தாயார் அம்மா வந்துட்டு இவ்வளோ ஒரு பாதிப்போடு இருக்கிறாங்க, அவங்களால வந்துட்டு எழுந்துக்க கூட முடியல, எல்லாமே வந்து படுக்கையில் தான் இருக்குது, அதை வந்து அதை பா அவங்களுடைய வலியை பார்த்து பார்த்து இந்த மாதிரி வந்து செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது ஒரு உயிரினுடைய மு மகத்துவம், ஒரு உயிரினுடைய தேவை என்னன்ற தெரிஞ்ச ஒருத்தர் இன்னொரு ஒரு உயிரை எடுக்கிறாருன்னா அப்போ அவரை நம்ம எப்படி பார்க்குறது? இப்போ எங்கள் வீட்லேயே எங்கள் அம்மாவுக்கு அந்த மாதிரி ஒரு இது பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் எப்படி வந்து நடந்துப்பேன் அப்படின்றத நான் ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்கணும். நீங்களும் அந்த மாதிரி வந்து யோசித்து பார்க்கணும். அந்த மாதிரி யோசித்து பார்த்தாலும் கூட நம்ம வீட்டில் ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்றதுக்காக எல்லார் வீட்லேயும் அந்த அசம்பாவிதம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மனிதாபிமானமே கிடையாது. அப்போது உங்கள் அம்மா வந்து வலியோட போராடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு ஐயோ அம்மா இந்த மாதிரி வலியாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அம்மாவை நீங்கள் குத்தி கொன்று இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது? ரெண்டு தரப்புலையும் தானே நம்ம பார்க்கணும். ஒரு தவறான மருத்துவத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பழியை சொல்கிறீங்க, அது உண்மையா பொய்யா என்னன்றதும் நமக்கு தெரியலை. இல்லை ஒரே மருந்து தான் பத்து நபர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒன்பது நபர்களுக்கும் ஏற்றுக்குச்சு, ஒருத்தருக்கு மட்டும் ஏதாவது ஒரு பாதிப்பை உண்டாக்குதுன்னா அது அந்த உடலினுடைய தன்மை தான். நம்ம மெடிக்கலை பொறுத்த வரைக்கும், மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிஷனர்ஸ் அப்படின்னுவோம். வக்கீலையும் அதே மாதிரி ப்ராக்டிஷனர் அப்படின்னு தான் சொல்லுவோம். அவங்க வந்து பயிற்சி பழகிக்கிட்டு இருக்கிறாங்க அவ்வளோதானே தவிர நான் வந்து காப்பாற்றிடுவேன், எனக்கு வந்துட்டு முடிஞ்சிருச்சு, நான் வந்து மருத்துவத்தை ஃபுல்லாக முடிச்சிட்டேன் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு கேஸ் வரும்போதும் அவங்களுக்கு வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், நீங்கள் என்னவா இருக்கீங்க, நான் மருத்துவராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், நான் இந்த அரசு மருத்துவமனையில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், வழக்கறிஞரும் நான் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது நான் வந்து நிபுணத்துவம் பெற்றுவிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களான்னு கேட்டால் இல்லை. அப்போ ஒவ்வொரு வழக்குமே புதுசு.
அவங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்குது, ஒருத்தருடைய உடல்நிலை மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் பரவலாக ஒரு ஸ்டாண்டர்டைஸ்ட் மருத்துவம் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சுருக்கிறோம். அதை வந்து எல்லாருக்குமா வந்து கொடுத்து பார்க்குறாங்க. அதில் யாருக்காவது ஒருத்தருக்கு அது வந்து ஒருவேளை அலர்ஜியாக, ஒவ்வாமையாக அல்லது வேறொரு ரியாக்ஷனாக மாறுச்சு அப்படின்னு சொன்னால் அதை வச்சுக்கிட்டு தப்பான மருத்துவம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறது தவறான போக்கு. ஆனால் உண்மையிலேயே அங்கே என்ன நடந்தது அப்படின்றது இன்னும் நமக்கு தெரியலை.
பொதுவான ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, அதாவது அரசு மருத்துவமனைகளில் அந்த டாக்டர்கள் வந்து நோயாளிகள்கிட்ட, நோயாளிகள் உடனுறவுகள்கிட்ட ஒரு ஒரு முகமலர்ச்சியோடு நடந்துக்க மாட்டேங்காங்க. நோட்டை தூக்கி எறிகிறது, சத்தம் போடுறது, அவங்களை ஒரு அவமதிக்கும் விதமாகவே இந்த அரசு மருத்துவமனைகளில் நடந்துக்கிறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக இருக்குல்ல. அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை இதை வந்து நம்ம பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது. ஒருவேளை யாரோ ஒரு சில மருத்துவர்கள் அவங்களுடைய ஒரு வீட்டில் பிரச்சனையோ இல்லை அவங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனையிலையோ அந்த மாதிரி ஒரு டென்ஷனோட இருக்கிறது அப்படின்றது சகஜம், ஒரு இயல்பு தான். இப்போ நம்மளே கூட எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி இருப்போமா அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ வரிசையாக அவங்களுக்கு வந்து ஒரு வேலை பலுவின் காரணமாக, ஏன்னா அரசு மருத்துவமனைகளில் போதுமான மருத்துவர்கள் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அரசாங்கம் எப்போ அதை வந்து நிரப்ப போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கெல்லாம் இன்னும் பதில் இல்லை. மருத்துவமனைகள் பெருகி இருக்கு, ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பெருகி இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதுல மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்களும் செவிலியர்களும் பெருகி இருக்கிறார்களா? எண்ணிக்கை அதிகரிச்சு இருக்கிறா? அந்த மருத்துவ படிப்புக்கான கூட காலேஜஸ் எல்லாம் கூட பெருகி இருக்கு. ஆனா மருத்துவர்கள் அங்க வந்து இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை, குறைஞ்சிக்கிட்டே வராங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் அவங்கள வந்து சரியாக எடுக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல ஒரு மருத்துவர் ஒரு பத்து பேருக்கு, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு பத்து பேருக்கு வந்து மருத்துவம் பார்க்க முடியும் அப்படின்ற இடத்துல நீங்க ஐம்பது பேரை கொண்டு வந்து நிறுத்தினா அந்த மருத்துவர் எப்படியாக இருப்பார்? இவ்வளோ பேசுறீங்களே, மருத்துவர் வந்து இவ்வளோ கண்டிப்பாக நடந்துக்கிறாரு, இவ்வளோ கடுகடுன்னு இருக்கிறாரு. கொரோனா காலத்துல யார் வந்து சிகிச்சை கொடுத்தது? எல்லா பிரைவேட் நிறுவனங்கள்லாம் மூடிட்டு ஓடுறானே, அங்கே வந்துட்டு பரவாயில்ல, என் உயிர் போனால் கூட பரவாயில்ல, ஆனால் கொரோனா நோயாளிகளை எல்லாம் நான் பாதுகாக்கணும் அப்படின்னு களத்தில் நின்னது யாரு? அரசு மருத்துவனுடைய மருத்துவர்கள் தானே. அதை நீங்கள் தப்பாக பேசுவீங்களா? அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்துட்டா அதை வச்சுட்டு ஒட்டு மொத்தமாக இப்படி தான் அப்படின்னு பேசுறது ரொம்ப தவறான ஒரு போக்கு. ஏன் நான் இதை இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு சின்ன வயசில் வந்து அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இருந்தது. எங்கெல்லாமோ போய் பார்த்தாச்சு. கடைசியாக வந்து அரசு மருத்துவமனையில தான் இதற்கு சரியான தீர்வு இருக்குது அப்படின்றதுக்காக அரசு மருத்துவமனைக்கு போகிறோம். அரசு மருத்துவமனைக்கு போனால், இப்போ போனோம் அப்படின்னு சொன்னால் இப்போவே எல்லாம் பார்க்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. முதல்ல நீங்கள் ஓபியில் புற நோயாளி பிரிவில் போகணும், மருத்துவர் உங்களை பார்க்கணும். நம்ம ஏற்கனவே எடுத்துகிட்டு போயிருக்கிறோம் இல்லையா ரிப்போர்ட்ஸ், அதையெல்லாம் அவங்க பார்க்கணும். இருந்தாலும் அவங்களுக்கு ஒருவேளை சந்தேகமாக இருந்ததுன்னா மறுபடியும் முதல்ல இருந்து எல்லாத்தையும் பார்த்து அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் இருக்குது, இதுக்கு வந்து இந்த டெஸ்ட் பண்ணணும், அதுக்கு நீங்கள் ஒரு நாள் அட்மிட் ஆகணும்.
ஐயோ எப்படிரா ஒரு மருத்துவமனைக்குள்ளே எப்படி போய் அட்மிட் ஆகிறது, கூட யாராவது இருக்கணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம் நமக்குள்ள. அங்கே போகிறோம், மருத்துவமனைக்குள்ளே நம்ம வந்து அட்மிட் ஆயாச்சு. பார்த்தா இந்த பக்கத்தில் வந்து ஒரு அறுவை சிகிச்சை முடிஞ்சு ஒருத்தங்க இன்னும் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கக்கூடிய ஒரு பெண், இந்த பக்கம் பார்த்தா தொடர்ச்சியாக வயிற்றுப்போக்கில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஆந்திர மாநிலத்திலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க போடக்கூடிய சத்தம் இருக்குது பாருங்களேன், ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பாக இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து தன்னுடைய சிறுநீரகத்தில் கற்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்காக வந்து மருத்துவம் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறேன் அப்படின்றதுக்காக நான் போயிருக்கிறேன், ஆனால் எனக்கு சுற்றி இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா உளவியலாகவே எனக்கு வந்து ஒரு பெரிய இது இருக்குது. அதுக்கப்புறமா இரவில் சில மருந்துகள்லாம் கொடுத்து படுக்க வச்சுட்டாங்க. காலையில் தான் டெஸ்ட் எடுக்கணும், வயிற்றுல வந்து ஒன்றும் இருக்கக்கூடாதுன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக அங்கே வெளிநாட்டிலேருந்து அந்த இது எக்யூப்மெண்ட் வந்து வரவழைக்கப்பட்டிருக்கு. என்னன்னா உங்களுடைய சிறுநீரை வந்து டைரெக்டாக அதில் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக அது வந்து சோதனை பண்ணி என்ன பிரச்சனை அப்படின்றத சொல்லிடும். நம்பவே மாட்டீங்க. இன்னைக்கு போகிறேன், இன்னைக்கு சாயங்காலம் போல் அட்மிட் ஆகிறேன், மறுநாள் காலையில் என்ன பிரச்சனை, நான் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் அங்கே மருந்து வாங்குறது இங்கே மருந்து வாங்குறது இந்த மாதிரி போகும்பொழுது எனக்கு அங்கே போனதுக்கு அப்புறமா அங்கே அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த சோதனை குழாய் இருக்கு இல்லையா, அந்த எக்யூப்மெண்ட், அது வந்து எனக்கு சொல்லிடுச்சு, உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிறுநீரகம் வீக்கமாக தெரியுது, அதுக்கு மட்டும் மருந்து கொடுத்துட்டா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு. அந்த இவ்வளோ வருஷ போராட்டம் இருந்து இல்லையா, அதை வந்து ஒரு சின்ன நேரத்தில் வந்து முடிச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதுதான் அரசு மருத்துவமனையினுடைய மிக முக்கியமான ஒரு செயல்பாடு. அப்போ எல்லாருக்குமே அந்த மாதிரி ஆயிடுச்சா அப்படின்னு சொன்னால் சில பேருடைய உடல் வந்து ஒத்துழைக்கலை அப்படின்னு சொன்னான். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஓயாமல் வயிற்றுப்போக்கில் இருந்த அந்த பெண்மணி, அந்த பெண்மணிக்கு கிட்டத்தட்ட உடம்புல எதுவுமே இல்லை, வெறும் எலும்பும் தோலும் தான் இருக்கு. அவ்வளோ முத்துன நிலைமையில அங்கே வந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபரை காப்பாற்ற முடியுமா அப்படின்றது ஒரு கேள்வி. ஒருவேளை இங்கே வந்ததுக்கு அப்புறமா இறந்துருந்தாங்க, எனக்கு தெரியல, இறந்துருந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? தமிழ்நாட்டுக்கு போய் தான் இறந்துட்டாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவர்கள் தான் வந்து சாகடிச்சிட்டாங்க இப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இதைத்தான் இந்த பொது சமூகம் அப்படின்றது வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, மருத்துவரை வந்து ஒரு நோயாளியினுடைய மகன் வந்து குத்திட்டார் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்துருச்சு. உடனே பொது சமூகத்தில் என்ன பேச்சு வருது அப்படின்னா, ஆமாம் சரியாக கவனிக்காட்டி என்ன பண்ணுவாங்க, கூப்பிட்டு வச்சு ஆராதிப்பாங்களா, இப்படி தான் வந்து தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சில பேர் பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் யாரு? அவங்கெல்லாம் யார் அப்படின்னு கேட்டால், ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா உடனே அவனை வந்து தூக்கில் போடு தூக்கில் போடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கூட்டம் தான். நம்ம சமீபத்தில் வேட்டை என்ன ஒரு படம் வந்தது, என்கவுண்டர் அப்படின்றது நம்ம இன்னைக்கு எவ்வளோ முக்கியமான ஒரு கருத்தியெல்லாம் வந்து கையில் எடுத்து வச்சிருக்கிறோம். ஆனால் அந்த என்கவுண்டர் அப்படின்றது சரியானதா அப்படின்ற ஒரு மறுபரிசீலனையை தான் அந்த படம் வந்து நமக்கு செஞ்சு காட்டுது. அப்போது ஏற்கனவே தப்பாக ஒருத்தனை என்கவுண்டர் போட்டுட்டாங்க அப்படின்னு அந்த படம் காட்டிருக்கும். அடுத்ததாக இன்னொருத்தர் பேரை வந்து சொல்லும் பொழுது உடனே பொது சமூகம் என்ன சொல்லும்னா, அவனை என்கவுண்டர் பண்ணுங்க, அவனை என்கவுண்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும். அப்போ பொது சமூகத்துக்கு சரியான புரிதல் இல்லை அப்படின்றத நம்ம இதை வச்சு புரிஞ்சுக்கலாம். மருத்துவர் உண்மையிலேயே அவருக்கு தெரிஞ்சே தப்பான வந்து மருத்துவம் செஞ்சாரா அப்படின்றத, அதாவது இன்டென்ஷனோட பண்ணாரா அப்படின்றத முதல்ல க கருத்துல எடுத்து பாருங்க. இல்லை, இன்டென்ஷன் இல்லை, எல்லாருக்கும் கொடுத்த மருந்து தான். ஒருவேளை இவங்களுக்கு தப்பான ரியாக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மருத்துவரை நம்ம எப்போவுமே தப்பு சொல்ல முடியாது. அது அந்த தனிப்பட்ட உடல் சார்ந்த விஷயமா இருக்கணும். அதை வந்து அந்த மாதிரி ஆப்போசிட் ரியாக்ஷன் நடந்ததுக்கு அப்புறமா தான் அதில் வந்து ஒரு புரிதல் ஏற்பட்டு மறுபடியும் ஒரு மாற்று மருந்தை கொடுக்க முடியும். சரி, ஒன்றும் வேண்டாம், நமக்கு வந்து அறம்னு ஒரு படம் வந்திருக்கும். அதில் வந்து ஒரு பெரிய போர்வெல்காக தோண்டும் பொழுது அந்த குழாயில் வந்துட்டு அந்த இதில் ஓட்டையில் வந்து ஒரு குழந்தை விழுந்துடும். அப்போது அந்த குழந்தைய எடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சிகள் அந்த படத்தில் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். கடைசியாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மா எலி தோன்ற மாதிரியான ஒரு சூழலில் போயிட்டு அப்படி எடுக்கலாம் இப்படின்னு நிறைய வரும்பொழுது ஒரு இது வந்து செயல் அப்படின்றது வந்து ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போது அதை வந்து செய்யலாமா செய்ய வேணாமா? எல்லாரும் அஃபிஷியல் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் எல்லாம் என்ன சொல்லிடுவாங்க, இல்லை இல்லை இது வேண்டாம், ஒருவேளை ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியாது. இப்படி போகக்கூடிய சூழலில் அந்த கலெக்டராக இருக்கக்கூடிய கதாபாத்திரம் என்ன பண்ணணும்னா, எது வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணுறேன், நீங்கள் உடனே அந்த மாதிரி வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த விழுந்த குழந்தையினுடைய அண்ணன், அந்த அண்ணனை வந்து தலைகீழையாக கட்டி கயிறில் கட்டி அந்த துளையில் வந்து அனுப்பும் பொழுது அவன் அந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி. இது எவ்வளோ ஆபத்தானதுன்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி சில நேரம் சூழல்கள் வந்து அமையும் பொழுது மருத்துவத்தில் அதை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா உடனடியாக அந்த உயிரை காப்பாற்றணுமே அப்படின்ற ஒரு பொறுப்பு எல்லாருக்குமே இருக்கும். அவ்வளவு ஏன், முதல் முதல்ல நம்ம மருத்துவம் படிச்சுட்டு ஒரு கேஸ் வந்து அட்டன் பண்ணுறோம். ஏதோ ஒரு அசம்பாவிதத்தில் அந்த கேஸில் இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க இறந்துட்டாங்க அப்படின்றத யார் சொல்லணும்? மருத்துவர் தான் சொல்லணும். அப்படி மருத்துவர் சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், இப்போ தான் படித்து முடிச்சுட்டு மருத்துவராகி முதல்ல இறந்த கேஸை பார்க்குறாங்க. அப்படி பார்த்த உடனே இவங்க தான் டிக்ளேர் பண்ணணும், இவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு. அப்போ அந்த டிக்ளேர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மருத்துவருடைய பதற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்களால நிஜமாவே இறந்துட்டாங்களா இல்லையா, பல்ஸ் இல்லை, ஹார்ட் பீட் இல்லை, ஆனாலும் இறந்துட்டாங்களா இல்லையா, மூச்சு மட்டும் வந்துட்டு போகிற மாதிரியே தெரியும். அப்போது முதல் முறையாக மருத்துவராகி ஒரு சாவை பார்க்கும் பொழுது அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட அந்த மருத்துவர்களால் முடியாது.
அதுதான் மருத்துவ பணி. நம்ம கடவுளுக்கு அடுத்ததாக யாரை சொல்கிறோம் அப்படின்னா மருத்துவர்களை தான் சொல்கிறோம். ஐயோ இதை எப்படியாவது காப்பாற்றுங்க கடவுளே அப்படின்னு தான் போயிட்டு நம்ம மருத்துவர்களை சொல்கிறோம். அப்படிப்பட்ட மருத்துவ பணிகளில் இருக்கக்கூடியவங்க அஜாக்கிரதையால் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாமே கொஞ்சம் எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காக நடந்திருக்கலாமே தவிர அதை வந்து பொத்தாம் பொதுவாக பரவலாக பேசுவது என்பது பொது சமூகத்தை மருத்துவமனைகள் மேலே வச்சிருக்கிறாங்க இல்லையா ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை உடைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டினுடைய அரசு மருத்துவமனைகளில் வந்து சிகிச்சை பெற்று போய் நல்லா இருக்கிறாங்க அப்படின்றதையெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இதை எதையுமே பார்க்காம ஏன் ஒருத்தருக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்றதுக்காக ஒட்டு மொத்தமாக பொத்தாம் பொதுவாக ஓ இந்த மருத்துவ ம துறையே இப்படி தான் போயிடுச்சு, மருத்துவர்கள் இப்படித்தான் ஆயிட்டாங்க அப்படின்னு பேசுறது மனசாட்சிக்கு விரோதமாக இருக்குது. இன்னும் கேட்டால் அந்த பாதிக்கப்பட்ட வீட்டிலேருந்து பேசக்கூடிய காணொலி எல்லாமே நான் பார்த்தேன். அவங்க உங்கள் மருத்துவருக்கு மட்டும் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னால் எல்லாரும் வந்து நின்னீங்க, ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு ஏழை தாய் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் யாராவது வந்தீங்களான்னு கேட்குறாங்க. ரொம்ப உருக்கமாக இருக்குது. உண்மை தானே? இப்போ மருத்துவருடைய உயிர்னா உயிர், ஒரு ஏழை தாயினுடைய உயிர்னா உயிர் இல்லையா அது அப்படின்ற அந்த இடம் வந்து நம்மளை ரொம்ப உலுக்கித்தான் பார்க்குது. ஆனால் பாலாஜி என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவர் நல்ல அனுபவம் பெற்ற ஒரு மருத்துவர், பல ஆண்டுகளாக மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு மருத்துவர் இப்படி அஜாக்கிரதையில பண்ணியிருப்பாரு அப்படின்றத என்னால் ஏற்றுக்க முடியல. அதில் என்ன பின்னணி, என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம இன்னும் முழுமையாக பார்த்ததுக்கு அப்புறமா தான் நம்மளால சொல்ல முடியும். அதனால் ஏழை தாயினுடைய உயிரும் உயிர் தான், மருத்துவருடைய உயிரும் உயிர் தான். நம்ம இடத்த பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாருமே சமமானவர்கள். நம்ம எல்லாருக்குமான ஒரு வளர்ச்சியை, எல்லாருக்குமான ஒரு முன்னேற்றத்தை தான் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக தான் சமூக நீதியை வச்சுருக்கோம், சமத்துவத்தை வச்சுருக்கிறோம். அதனால் ஒரு ஏழை தாயினுடைய உயிரை அது பரவாயில்லைங்க, ஏழை தாய் தாங்களே இறக்கட்டும் அப்படின்லாம் நம்ம சொல்கிறதுக்கு கல் நெஞ்சம் கொண்டவர்கள் நம்ம இல்லை அப்படின்றது அவங்க வந்து பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து பேசுறதுனால அவங்க தங்களுடைய வருத்தத்தையும் வேதனையும் பதிவு செய்கிறாங்க. அது சரியானது தான். ஆனால் அதை அரசியலாக மாற்றுவது அப்படின்றது ரொம்ப மலிவான ஒரு அரசியலாக பார்க்குறேன். அதனால் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்றதுக்கு கண்டனம் கொடுக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இல்லை எதிரி கட்சிகளாக தன்னை கருதி கொள்பவர்கள் அவர்களுடைய மனப்போக்கு சரியானது. ஆனால் அதை வச்சு தயவு செஞ்சு அரசியல் பண்ணாதீங்க அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள்.
இல்லை, குறிப்பாக விஜய் அவர்களுடைய விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? வியாபாரிகளாகட்டும் அரசு ஊழியர்களாகட்டும் யாருக்குமே இங்கே பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. பொதுவாக அந்த இது பண்ணுறாரு, தமிழ்நாட்டில் யாருக்குமே இப்போ பாதுகாப்பு இல்லாத ஆட்சி தான் நடக்குது அப்படின்னு சொல்லி அவர் டிக்ளேர் பண்ணுறாரு. அவருடைய விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதோட இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் அவர் கூடுதலாக சேர்த்துருக்கணும், அதை விட்டுட்டாரு, அதை நான் சேர்த்து சொல்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணும். ஏன்னா ஒரு பிரம்மாண்ட மாநாடு ஒன்று நடத்தினார். அந்த மாநாட்டில் எத்தனை பேருக்கு என்ன ஆச்சு அப்படின்றத அவர் கணக்கு கொடுப்பாரா?
அப்போது சில அசம்பாவிதம் அப்படின்றது காலப்போக்கில் நடக்கிறது, தவிர்க்க முடியாதது. நம்ம எல்லாத்தையும் பாதுகாப்பாக வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம பாடுபடுறோம். இன்னும் கேட்டால் ஒன்றிய அரசு இந்த மருத்துவம் சார்ந்த பணிகளுக்கு இன்னும் கூடுதலாக ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் அப்படின்றது நம்முடைய ஒரு நோக்கம். இல்லை சிறப்பு சட்டங்கள் வந்து ஏற்கனவே இருக்குது அப்படின்னும் வந்து சொல்லப்படுது. ஆனாலும் அது போதுமானதாக இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இந்த கிண்டியில் மட்டும் இப்படி ஒரு கத்தி குத்து நடக்கலை, திருச்சியில் ஒன்று நடந்திருக்கு, வேலூரில் ஒன்று நடந்திருக்கு. எது அமைதி பூங்கான்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டிலேயே இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, இப்போ கல்கத்தாவில் நடந்த ஆர்ஜிகர் அந்த மருத்துவமனையில் நடந்த சம்பவத்துக்கு இது வரைக்கும் நமக்கு எந்த பதிலும் இல்லை. இன்னும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல நடந்த அசம்பாவிதத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் பிராயச்சித்தம் எதுவுமே இல்லை. அப்போது இதுக்கு வந்துட்டு இன்னும் சரியான ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வரணும். இப்போ இந்த சூழலில் எடுத்து பாருங்க, ஒரு சாமானியன் கூட இந்த மருத்துவமனைக்குள்ளே வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து எல்லாத்தையும் எளிமைப்படுத்தி வச்சுருக்கிறோம். இதே ஒரு தனியார் மருத்துவமனைக்குள்ளே நீங்கள் ஒரு உயர் மருத்துவராக இருக்கக்கூடிய ஒருத்தரை நீங்கள் நேரடியாக போய் அவ்வளோ ஈஸியில் பாத்திர முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. ஆனால் இங்கே பல ஆண்டு அனுபவம் பெற்ற பாலாஜி என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவரை, புற்றுநோய் துறையினுடைய நிபுணராக இருக்கக்கூடிய அந்த மருத்துவரை சாதாரணமாக போய் பார்க்கிற முடிகிற அளவுக்கு இன்னைக்கு வந்து மருத்துவத்துறை, தமிழ்நாட்டினுடைய ஒரு மருத்துவத்துறை வந்து வளர்ந்திருக்கு அப்படின்றதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. இப்போ இந்த இடத்துல நீங்கள் அங்கங்கே வந்து செக் போஸ்ட் வச்சு நீங்கள் இது வரைக்கும் வரணும், நீங்கள் இது வரைக்கும் வரக்கூடாது, இந்த மாதிரி வந்து நீங்கள் பாதுகாப்பை பலப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி செக் போஸ்ட் வச்சிங்க அப்படின்னா அவசர அவசரமாக வரக்கூடியவங்களுக்கு திடீர்னு ஒரு விபத்து நடந்துட்டு பத பதறி போய் தூக்கிட்டு வருவாங்க. நீங்கள் அங்கங்கே வந்து பாதுகாப்பு நடவடிக்கைக்காக இதெல்லாம் வந்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போது மருத்துவம் சாதாரண எளிய மனிதர்களுக்கு வந்து ரொம்ப தூரமாக போயிடும். அதுக்காக இந்த அளவுக்கு வந்து எல்லாருக்குமான ஒரு மருத்துவமாக இன்னைக்கு மாறி இருக்கு. மக்களினுடைய மனம்தான் இதில் கொஞ்சம் மாறணும். இழப்பு என்பது எல்லாருக்குமே வலி நிறைந்தது தான். யாருக்குமே இப்போ எங்கள் வீட்டில் இழப்பு நடந்தால் மட்டும்தான் வலி, உங்கள் வீட்டில் இழப்பு நடந்தால் சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. இழப்பு என்பது எல்லாருக்கும் வலி தான். ஆனால் எந்த அளவுக்கு அதுலேருந்து எப்படி நம்ம மீண்டு வரோம்? இப்போ ஒன்றும் வேண்டாம், நல்லா நெருக்கடியான ஒரு சாலை, ஒரு காலையில் பத்து பதினொன்றரை மணிக்கு வந்துட்டு நம்ம சென்னை சாலைகளில் ஒரு அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் வந்து மாட்டிக்குது. எப்படி போகும்? ஆம்புலன்ஸ் அப்படியே தூக்கி அப்படி நிறுத்துவீங்களா? அப்போ ஆம்புலன்ஸ் உள்ளே இருந்து அந்த ஒய் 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 ஒய்ன்னு உங்களுக்கு சத்தம் வந்துட்டு தான் இருக்கும். நம்ம எல்லாருமே பதட்டத்தோடு தான் நிற்போம். அது அந்த சிக்னலுக்கும் இந்த ஆம்புலன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னாவே ஒரு ஐநூறு மீட்டர் அந்த மாதிரிலாம். அப்போ இந்த சத்தம் அந்த சிக்னலில் விழுந்து அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களுக்கு அது தெரிஞ்சு அவங்க அதுக்கப்புறம் அந்த கிளியர் பண்ணி விட்டால் தான் போக முடியும். ஐயோ எங்களை இந்த மாதிரி நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த நோயாளியினுடைய சொந்தக்காரங்க யாராவது ஒருத்தங்க வந்து நிற்கிற எல்லாரையும் வந்து நான் கத்தி குத்து போடுவேன் அப்படின்னு சொன்னால் அது நியாயமானதா?
இதை தான் இந்த இடத்துல தான் நம்ம கொஞ்சம் ஒரு மனிதாபிமானத்தோட யோசிச்சு பார்க்கணும். ஒரு நாய் நரிக்கெல்லாம் மருத்துவம் பார்க்கும்போதெல்லாம் இந்த சூழல் கிடையாது. ஆனால் மனிதனுக்கு மருத்துவம் பார்க்கும் பொழுது மருத்துவருக்கே வந்து உயிருக்கு ஆபத்து அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. இதைத்தான் இவன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு இந்த அரசாங்கத்தால தான் இப்படி நடக்குது அப்படின்னு சொன்னா, அப்போ முதல்வர் அவர்கள் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் போயிட்டு அரசு மருத்துவமனை வந்து பாருங்க, ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு திருப்தி இல்லை அப்படின்னா இந்தாங்க இந்த கத்தியால வந்து குத்திருங்க அப்படின்னு போய் கொடுத்துட்டு வந்தாரான்றது நமக்கு தெரியல. அந்த மாதிரி எங்கேயாவது செய்தியை வந்து அவர் படிச்சிருந்தாங்கன்னா அந்த செய்தியை எங்களுக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதனால இவங்க வந்துட்டு புதுசாக அரசியல் வந்திருக்கிறாங்க இல்லையா, மாநாடு முடிச்சதுக்கு அப்புறமா வந்த செய்திகள் எல்லாமே மாநாட்டை வந்து தாக்கியதாகவே இருக்கு. இன்னும் கேட்டால் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, தம்பி தம்பின்னு உருகுனவரே தம்பியை எதிர்த்து வந்து அறிக்கை கொடுத்ததையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ மறுபடியும் நம்ம லைம் லைட்டுக்கு வர்றதுக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, எங்கேயாவது சாதாரணமாக சொல்லுவாங்க, இந்த வெட்டியானுக்கு வந்து எங்கேயாவது வந்து விழுந்துடாதா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க அதை வச்சு தான் வாழ்வாதாரம் அப்படின்னு இருக்குது. இப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துட்டா நம்ம வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு பிரபலமாயிட மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அறிக்கை கொடுங்க, எப்படி கொடுத்துருக்கணும்னா, மருத்துவமனையில் இந்த மாதிரி ஒரு மருத்துவருக்கு நடந்தது அப்படின்றது துரதிருஷ்டவசமானது, இதுக்கு நம்ம எல்லாரும் கூட இருந்து இந்த மாதிரி இனிமேல் நடக்காததற்கான ஒரு செயல் திட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படின்னு பேசணும். அதை விட்டுட்டு இங்கேயும் எல்லாருக்கும் பாதிப்பாக இருக்கு, அங்கேயும் எல்லாருக்கும் பாதிப்பாக இருக்குன்னா நான் என்ன கேட்குறேன், உங்களுடைய மாநாட்டுக்கு தானே எல்லாரும் வந்து திரண்டு வந்தாங்க, எங்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி தளபதி அப்படின்னு சொல்லி புறப்பட்டு வந்தாங்க இல்லையா? அப்படி வந்தவங்கள இதில் சாலை விபத்தில் இறந்துட்டாங்க இல்லையா? அந்த இறந்த நபருக்கு அந்த மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடி இல்லை தொடங்கின உடனேயாவது நீங்கள் ஒரு இரங்கல் தீர்மானத்தை போட்டிங்களான்னு கேட்டால் இல்லை. உங்களுக்கெல்லாம் இதை பற்றி சொல்கிறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா, உங்களுக்கு அந்த அருகதை இருக்கா அப்படின்றத நீங்க முதல்ல யோசிச்சு பாருங்க. அப்போ உங்களை நம்பி வந்த அவர்களுக்கே நீங்க ஒன்றும் செய்யலை அப்படின்னா நீங்க எப்படி இன்னொருத்தரை பார்த்து விமர்சனம் செய்ய முடியும் அப்படின்றது தெரியல. ஆனா அந்த விமர்சனத்துக்கு ஆன ஆளா நம்முடைய முதல்வர் அப்படின்னு கேட்டா இல்லை. முதல்வரும் துணை முதல்வரும் இருக்கக்கூடிய அமைச்சர் மாசு அவர்களும் வந்துட்டு இதற்கு சரியான நடவடிக்கை எடுக்கப்படும், மருத்துவர்களுடைய பாதுகாப்புக்கான திட்டங்கள் தீட்டப்படும், உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்லாம் பேசியாச்சு. இன்னும் அந்த மருத்துவர்களை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தக்கூடிய ஒரு சூழல்ல தான் இருக்கிறாங்க. இதையெல்லாம் வந்து கருத்துல எடுத்துக்காம ஒட்டு மொத்தமாக இந்த ஆட்சியின் மேல ஒரு கரையை கொண்டு வந்து பூசணும். அந்த கரையை பூசுவதின் வழியாக நாங்க வந்து புனிதர்கள் அப்படின்னு காட்டிக்கணும்னு நினைக்கிறது தமிழக மக்கள் அதை நிச்சயமாக ஏத்துக்கவே மாட்டாங்க.
நன்றி மேடம், நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.